இவங்கள ஒரே வார்த்தை இவங்களை ஒழிக்கணும் எதுக்கு இவ்வளவு பேர் சேர்ந்து கத்துறாங்க ஒரே வார்த்தை முடிக்கணும் ஸ்டாலின் போறாரு இதுதான் இதுதான் மக்களோட முடிவு இப்ப மக்களோட முடிவு முடிக்கணும் நீ என்ன வேணாலும் போடு என்ன குத்து ஓட்டுக்கு ஐயாயிரம் கூட கொடு ஒன்னும் செய்ய இப்ப அவர் உட்கார்ந்து இடம் யார் கொடுத்த தெரியுமில்ல உன்னால் நம்ப முடியுதா நாம கொடுத்ததான் ஏ நீ நம்ப மாட்டா அறுபத்தி மூணு இடத்தில் இருபத்தி ஒன்னில் தேர்தலில் வெற்றி தோல்வியை தீர்மானித்தது நாம் தமிழர் கட்சி முப்பத்தைந்து இடங்களுக்கு மேலாக ஐயா எடப்பாடி பழனிசாமி ஓட்டுகளில் வெற்றி பெற்று முதலமைச்சராக காரணம் நாம் தமிழர் கட்சி இவர் ஐநூறு ஓட்டில் நாம் பதினைந்தாயிரம் வாக்கை வைத்திருக்கிறோம் இவர் இரநூத்தமிழ் தோற்கிறார் இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வைத்திருக்கிறோம் கொஞ்சம் முயன்றிருந்த முன்னூறு நானூறை எடுத்திருந்த ஐயா காலியாயிருப்பார் இவர் வந்திருப்பார் இந்த தேர்தலில் என்ன நடக்கும் நீ பொறுத்திருந்து அப்பவும் சொன்ன இப்பவும் சொல்றேன் சிவதாண்டவத்தை பார்த்திருப்ப சிவ தாண்டவத்தை பார்த்திருக்க மாட்ட இன்னொரு ஆறு மாசம் பொருள்